உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம், அதாவது முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு கடிதத்தை வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறார். இந்த கடிதத்தில் பெண்களுடைய பாதுகாப்பானது தமிழகத்தில் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கடிதத்தை மிகவும் மன வலியோடும் வேதனையோடும் இந்த ஒரு கடிதத்தை வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறார். இந்த கடிதத்தில் தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு தெரிவித்திருப்பது, சமீப காலமாக நடக்கக்கூடிய இந்த ஆட்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் பெண்களுடைய பாதுகாப்பானது கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது வந்துட்டு மிகவும் மன வலியோடு வலி தோய்ந்த வார்த்தைகளால் வந்துட்டு இந்த கடிதத்தில் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக கல்வி வளாகங்கள், அதாவது சமீப காலத்தில் நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் கல்வி வளாகத்திலே ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடூர சம்பவத்தை மனதில் வைத்தும், இதற்கு முன்னதாக நடந்த எண்ணற்ற பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான அநீதியாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நெஞ்சில் நிறுத்தி இந்த ஒரு கடிதத்தை வந்துட்டு தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இன்று வெளிப்படையாக ஒரு கடிதத்தின் வாயிலாக அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையை வந்துட்டு ஆட்சியாளர்களிடத்தில் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் எந்த பயனும் இல்லை என்று ஆளுகின்ற திமுக அரசை வந்துட்டு தலைவர் அவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த கடிதத்தின் வாயிலாக வெளிப்படையாக வந்துட்டு எச்சரித்தும் விமர்சித்தும் இந்த பதிவானதை வந்துட்டு கடிதத்தை வெளியிட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலை தமிழ்நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பானது கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு பெண்களுக்கு குறிப்பாக வந்துட்டு கல்வி பயிலும் மாணவிகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வார்த்தையாக வந்துட்டு இந்த கடிதத்தில் சில வார்த்தைகளை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக உங்களோடு நான் உறுதியாக நிற்பேன் என்கின்ற ஒரு வார்த்தையும் இதில் பதிவிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் அண்ணனாகவும் அரணாகவும் என்கின்ற வார்த்தையும் பதிவிட்டிருக்கிறார். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் என்று பெண்களுக்கு வந்துட்டு ப கல்வி பயிலும் பெண்களை வந்துட்டு தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த கடிதத்தின் வாயிலாக கேட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம், அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையான வார்த்தையும் வந்துட்டு இந்த கடிதத்தின் வாயிலும் தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு தெரிவித்திருக்கிறார். பொதுவாக பெண்களுடைய பாதுகாப்பு என்பது ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும். அப்படி அவர்கள் உறுதி செய்யாத பட்சத்தில் அந்த ஆட்சி அதிகாரத்தை தூக்கி தூர எறிந்துவிட்டு ஒரு தூய ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்க வேண்டிய ஆட்சியை நாம் நிலைநிறுத்துவோம் என்கின்ற உத்வேக கருத்தோடு இந்த பதிவை வந்துட்டு தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு கடிதத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.